குணாண்ணா. இளவரசன் சகோ, நீங்கள் நினைப்பது போல் திருச்சியில் ஒன்றும் நடக்கவில்லை. போனாங்க, அவார்டு வாங்கினாங்க, வந்தார்கள், அவ்வளவுதான் இளவரச சகோ. எங்க வீட்டில் எப்பவுமே அப்படித்தான். ஆஹ் நம்ம என்ன சோழியா போறோமோ அதுதான். இப்ப நம்ம என்ன பண்ண போறோம் அதுதான். நம்ம அது பண்ணணும் இது பண்ணணும் எதுவுமே கிடையாது எங்க வீட்டுல. ஆஹ் அதுதான் சொல்றேன்ல, இந்த யூடியூப் வந்து தெரியாம ஆரம்பிச்சு தான் நான் அதை இது இது வந்து இவ்வளோ பெரிய நெட்வொர்க் இருக்குன்னு சத்தியமா எனக்கு தெரியாது யாரும் சபரியனா. ஆஹ் இவ்வளோ பெரிய நெட்வொர்க் இருக்குன்னு கண்டிப்பா எனக்கு தெரியாது. தெரிஞ்சிருந்தா சத்தியமா நான் இதுல வந்திருக்கவே மாட்டேன், ஈடுபட்டிருக்கவே மாட்டேன். இப்படிலாம் இருக்கணும் விளையாட்டா ஆரம்பிச்சது. இந்த மாதிரி இப்படியெல்லாம் இருக்காது, இந்த மாதிரி இருக்கும்னு எனக்கு தெரியவே தெரியாது. இதுல வந்து நம்ம வந்து ஆயிரம் ரூபாயோ லட்ச அது, ஆம், கோடி ரூபாயோ லட்ச ரூபாயோ சம்பாதிச்சிட போறது கிடையாது. அந்த மாதிரி ஒரு ஆசையில ஆசையில நம்மளும் இப்ப என்ன யூடியூபர்ஸ்லாம் நம்ம பாக்குறோம், சராசரியா இருக்காங்க. ஒரு அஞ் நாலு வருஷம் அஞ்சு வருஷத்துல கொஞ்சம் வாழ்வாதாரம் மாறுது இல்லவா, அது மாதிரி இருக்கும்னு நினைச்சுதான் வந்தோம். ஆனா இது வந்து சாமானியம் கிடையாது கண்டிப்பா. ஆஹ் அந்த மாதிரிதான் நம்ம என்ன சோழியா போறோமோ அந்த சோழியை மட்டும் தான் பார்க்கணும். அது என்ன இருக்கு, இது என்ன எப்படி இருக்கு, அவ்வளோ அப்படிதான் எங்க வீட்டுல எல்லாருமே. ஹாய்மா, வாங்க எல்கே வணக்கம். ஹாய் எல்கே, நல்லா இருக்கீங்களா? அம்மா இருமல் தூதுவளை சூப் ப்ளீஸ் சிஸ்டர். கண்டிப்பா இளங்கோ நான் காலையில வாங்கிட்டு வந்து கொடுக்க சொல்றேன் அண்ணா, சரியா? ஓகே வேல்முருகன் ஹாய்மா, வாங்க வேல்முருகன் சோக வணக்கம். வேல்முருகன் நல்லா இருக்கீங்களா? வாருங்கள் வணக்கம். கேஎஃப்சி என்ன? ஓகே கோமதி தங்கப்பிள்ள hi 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 Gomathi தங்கம், ரவி ரவீனை கூப்பிட்டுருக்காங்க. ஓகே ஹாய்மா. ரவீந்திரன் அப்பா ஓகேம்மா. ரவீந்திரன் அப்பாவும் கோமதி கூப்பிட்டுருக்கா. சாப்பிட்டு சாப்பிட்டு படுத்திருக்கேன் முருகன். ஓகேண்ணா ஓகேண்ணா. நான் ஒன்றும் சிறு பையன் இல்லை, நாலு மாநிலம் தனிமையை சுற்றி இருக்கேன். ஆஹ் எதுக்கு போறேன், என்ன பண்ண போறேன் எதுவும் தெரியாது. ஆனாலும் பைக்லே கோவா வரை போயிருக்கேன். எனக்கு அது முக்கியம் இல்லை. ஓ கோவா வரை சென்ற அவ்வளோ தூரம் பைக்லேயே போனீங்களா? கோவா ரொம்ப தொலைவு இல்லை. அது வந்து கோவானா நம்ம ஏரோப்ளேன்ல போறது இல்லையா? நம்ம ட்ரெயின்லேயே போலாமா? அது வேற ஸ்டேட் இல்ல? ஐயோ அது ஸ்டேட்டா வேற ஊரா தெரியலையே. தெரியல ராஜா, சத்தியமா தெரியாது, சாரி. ஓகே ஹாய்மா ஹாய்மா ஹாய்மா. அவார்ட் ஃபங்க்ஷனுக்கு எத்தனை ஸ்பேனர் வந்திருந்தாங்க? நிறைய வந்து நிறைய பேர் ஸ்பேனர் வந்திருந்தாங்க. சூப்பர் இளவரசன்மா, நல்லா இருக்கு. ஆஹ் முருகன் மதியானம் மூணு டிவியில ராஜாத்தி ராஜா படம் போட்டாங்க பார்த்தீங்களா கேட்டிருக்காங்க. ஸ்பேனர் யாருக்காவது அவார்டு கொடுத்தாங்களா? கண்டிப்பா கொடுத்தாங்க இளவரசன்மா, நீங்களும் வந்திருக்கலாம், நீங்களும் ஸ்பேனர் தானே கவிதாக்கள் live ல. எல்கே அழகான ஹாட்டை மிக்க சந்தோஷம். எந்த கோயிலுக்கு கோமதி போறது சொல்லியிருக்காங்க. ஓகேம்மா. சாப்பிட்டேன் ஃபைலட் அக்கா. நான் சாப்பிட போனேன், அப்பதான் live போட்டிருந்தீங்க. ஆனா ஆன் பண்ணி வச்சுட்டு சாப்பிட்டுட்டு வந்தேன். ஊட்டி கண்ணன் அக்கா ராமசாமி நம்பர் கிடைக்கலக்கா. சரி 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 கண்ணன்மா, கண்டிப்பா நான் பாக்குறேன் சரியா. வாங்க தங்க பெரியப்பா வணக்கம். ஹலோ பாசமலர் பாசப்பறவை குடும்பம் வணக்கம். கணக்க பிள்ளை அவர்களே வாங்க தங்க பெரியப்பா வணக்கம். சாப்பிட்டீங்களா பெரியப்பா? ஆத்தா இளவரசனுக்கு வழி தெரியாமல் கோயம்பேட்டில் நின்று கொண்டிருந்தார். கையை பிடித்து இழுத்து வந்தேன் ஆத்தா. அப்படியா?
சரி சரி, அது முறை நான் மிக்க சந்தோஷம். ஆ, ஓ இளவரசன்மா இருக்கட்டும் இருக்கட்டும். பைலட் வந்தா என் தங்கச்சி கோமதி கண்ணுக்கு யார் கமாண்டு தெரியாது. ஆமா ஆமா அண்ணா. உம், உங்களை பார்த்து யாராவது அழகா இருக்கிறாய் என்று சொன்னார்களா? ஆ சொன்னாங்க. ஆ சொன்னாங்க. ஆ, நீங்க வந்து மொபைல்ல அக்காவை கவிதா கவி அப்படிதான் சொல்லியிருந்தாங்க. அதுல இருக்கிறதுக்கு இதுல வந்து நிறைய வித்தியாசம் இருக்குன்னு சொன்னாங்க. ஆ, நெ- ஒரு ஒரு ரெண்டு மூணு கிட்ட பேர்கிட்ட சொன்னாங்க, நீங்க போன்ல இருக்கிறத விட நேர்ல வந்து ரொம்பவே கியூட்டா இருக்கீங்கன்னு சொன்னாங்க. கியூட்டுனாவே எனக்கு ரொம்பவே அழகுனா அழகுனா ஓகே, கியூட்டு அதை விட இன்னும் ரொம்ப ஹாப்பி ஆயிட்டேன். கண்டிப்பா சொன்னாங்க இளவரசன்மா, நேர்ல நீங்க போனை விட நேர்ல கியூட்டா இருக்கீங்கன்னு சொன்னாங்க. Happy new year. Okay, ஃபியூச்சருக்கு சொல்லியிருக்காங்க. தங்கச்சி நான் நான் திருச்சி அவார்ட் ஃபங்க்ஷனுக்கு வர வேண்டும் ஆசை ஆ- ஆசைதான். ஆனால் நான் தனியாக எங்கும் போகக்கூடாது என்று டாக்டர் அறிவித்திருக்கார். உங்களை நேரில் பார்க்க முடியவில்லை, எனக்கு வருத்தம். சரி கண்டிப்பா முருகனை நான் பார்க்கலாம். சரியா, ஒரு நாள் கண்டிப்பா பார்க்கலாம்னா. ராதாகிருஷ்ணன் அண்ணா அப்படின்னு யாது பண்ணி கூப்பிட்டுருக்காங்க. ஹாய்மா வாருங்கள் சுக வணக்கம். டிஆர் நல்லா இருக்கீங்களா? நீங்கள் அனைவரும் தினம் live வருவீர்கள். ஆனால் ஃபைவ் அப்படியா சேகர் அண்ணே அப்படின்னு கோமதி கேட்டிருக்கா. கோமதிமா மேலே அண்ணன் விசாரிச்சேன், ஏதாச்சும் பதில் சொன்னியா? Okay okay. வாங்க வணக்கம். தமிழ் நிலா வணக்கம். வாழ்த்துக்கள் Harini. யூடியூப் யூடியூப் தானே ப்ரைஸா? வாங்க வணக்கம் வணக்கம். நல்லா இருக்கீங்களா? தாங்கள் எந்த ஊர் சொல்லுங்க, உங்க பேர் என்ன சொல்லுங்க. உம், வர டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை தான். அதற்கு பிறகு எல்லா கெட்ட பழக்கத்தையும் விட போறேன். மனசாட்சி இதையே தாண்டா போன டிசம்பர் முப்பத்தி ஒன்று தேதி சொன்னேன். அப்படி.